தின காற்று செய்திகள்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் உயிரில் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும். இதை நான் சொல்றதுல பெருமை அடைகிறேன், சந்தோஷமா இருக்கிறேன். நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சிவகாசி ஒன்று எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. இங்கே அறுபது நாள் இதே இந்த ஸ்பார்க்லிங் ஹோட்டலில் தங்கி இதே வீதியில சுத்தி மக்களை ஒரு நாளைக்கு அறுபதுல இருந்து எல் எழுபது பாயிண்ட் இந்த விருது விருதுநகர் மாவட்டம் முழுக்க மக்களை நான் சந்திச்சிருக்கேன். இது வந்து என் சொந்த ஊர் ராமானுஜபுரம், இந்த மண்ணில் இருக்கு. இந்த சொந்த ஊருக்கு திரும்பி வந்திருக்கேன். நேத்து சாத்தூருக்கு போனேன், அருப்புக்கோட்டைக்கு போனேன், இன்னைக்கு சிவகாசிக்குள்ள வரேன். ஒவ்வொரு தொகுதி, சட்டமன்ற தொகுதி, ஒவ்வொரு தொகுதிக்கு போகும்போதும் இன்னைக்கும் சிவகாசி தொகுதி உள்ள வர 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 ஒரே ஒரு ஒரே ஒரு நபர் கூட என்னை வந்து திரும்பி பார்க்கல, இல்ல மூஞ்சி சுழிச்சிட்டு போகல. எல்லாருமே என்னை பாசமாவும் சிரிப்போடும் அன்போட வரவேற்றுட்டு இருக்கீங்க. தேர்தலில் வேணா நான் தோல்வி அடைஞ்சிருக்கலாம், ஆனா உண்மையான நிலை ஆனா உங்க ஒவ்வொரு இதயத்திலையும் உங்க உள்ளத்திலையும் எனக்கு ஒரு இடம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் நான் செஞ்ச முதல் பாக்கியம். ஒரு எனக்கு எனக்கு வந்து இதுக்கு மேல எதுவும் தேவையில்லை. தேர்தல் வேணா கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிருக்கலாம், ஆனா கடுமையா நம்ம உழைச்சோம். மக்கள் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்லுவாங்க. மக்கள் உங்களுக்கு தெரியும் யார் வெற்றி பெற்றா, உங்களுக்கு தெரியும் யாரு நீங்க வாக்கு அளித்தீங்கன்ட்டு. கண்டிப்பாக அதுக்கான காலம் நேரம் கொஞ்சம் தாமதமா இருக்கே தவிர நிச்சயமாக இந்த விருதுநகர் மக்களும் சரி சிவகாசி மக்களும் என்னை கைவிடல, கைவிடவும் மாட்டீங்க. எனக்கு அது நல்லா தெரியும். இந்த தொகுதியில சில ஆயிரம் வாக்குகள் வந்து கொஞ்சம் பின்னடைவேன் நானு. ஆனா வர வழியில நல்லா நான் பார்த்தேன். இப்ப எனக்கு புரியுது ஏன் பின்னடைய வாச்சுன்ட்டு. அந்த சூழ்ச்சி என்னன்னு இப்ப எனக்கு தெரியுது. ஏன் இதை ஏன் இதை நான் சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல தமிழ்நாட்டிலே அதிகமான வாக்குகள் வாங்கினது சிவகாசி தான் தேமுதிக. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏன் வரலன்னா இப்ப எனக்கு புரியுது. அப்ப என்னன்ட்டுப்பா, கேப்டன் நம்மளை வழி நடத்துவார்.
எத்தனையோ பிரச்சனையில பேசியிருக்கேன். பட்டாசு தொழிற்சாலை மக்களுக்காக எத்தனையோ பேரை வந்து பார்த்திருக்கேன், எத்தனையோ உதவி செஞ்சிருக்கோம். இருந்தாலும் திரும்பி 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 இந்த மக்களுக்காக உழைக்க தேசிய முற்போக்கு திராவிட சங்கம் இங்க தயாரா இருக்கு. மக்களாக நீங்கள் திரும்பியும் முரசுக்கு இங்க வாய்ப்பு, நீங்களும் தயாரா இருக்கீங்க, நல்லா எனக்கு தெரியுது. இனி எல்லாருமே நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிட்டு சொல்றேன். கொஞ்சம் இங்க இந்த- இந்த ஓரமா இருக்க கொஞ்சம் லைட்டா வழி விடுங்க. பின்னாடி இருக்க மக்களை முன்னாடி வரணும்ன்றாங்க, கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. தேர்தலுக்கான காலம் இது. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எந்த கூட்டணிக்கு போகுதோ அந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். அது மாற்று கருத்தே இல்ல. ஏன்னா இன்னைக்கு இரண்டு கூட்டி கூட்டணியுமே சரிசமமா இருக்காங்க. இன்னைக்கு தேமுதிகவோட நிலை எந்த பக்கம் போகுதோ கண்டிப்பா ஜெய். ஏன்னா தேமுதிக என்ற கட்சி கேப்டன் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. இந்த கட்சி கேப்டன் படத்திலே ஒரு பாட்டு இருக்கு, மக்கள் ஒரு புறம் தெய்வம் ஒரு புறம், பக்கம் துணை இருக்க நிற்கும் இருபுறம்னு. கண்டிப்பாக மக்களாக நீங்கள் உங்களுக்கும் எல்லாருக்கும் நல்ல ஆர்வம் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரே ஒரு பெண் தலைவர், அது யாருன்னா திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான். இன்னைக்கு எல்லாருமே வேஷ்டி சட்டை போட்டு இருக்க ஆண் ஆண்கள் தான் இன்னைக்கு தலைவர்களா இருக்காங்க. ஆனா சேலை கட்டிட்டு இன்னைக்கு தனி ஒரு பெண்மணி நம்ம ஜான்சிலான திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தான். இதை யாராலையும் மாற்றி அமைக்க முடியாது. இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் நீங்க இருக்கீங்களே, உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு ஒரு அரசியல் நடந்த சாதாரண விஷயம் அல்ல. இன்னைக்கு ஒரு கேப்டன் உடல்நிலை சரியில்லாதப்போ கேப்டனையும் பார்த்துட்டு கட்சியும் பார்த்துட்டு இன்னைக்கு இன்னைக்கு எல்லா வயலையும் எல்லா ஊடகங்களையும் எல்லா எல்லா நிருபர்களும் என்ன சொல்றாங்க, தேமுதிக ஒரு அசைக்க முடியாத சக்தி ஆயிருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தான். ஆனால் இந்த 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 இவ்வளவு கஷ்டப்படுற நம்ம வெற்றியை ஆக்கணும்னா மக்களாக நீங்கள் முரசுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, வெறும் மக்களுக்கு நல்லது செய்யறது கேப்டன் ஆளு தினந்தோறும் மூவாயிரம் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு சாப்பாடு போடுறது பெரிய விஷயம் இல்ல. முரசு சார்பாக சட்டமன்றத்துக்குள்ள அந்த எம்எல்ஏ எம்பி கவுன்சிலர் இருக்கும் போதுதான் மக்கள் பிரச்சனை என்னன்னு கேட்க முடியும், மக்கள் பிரச்சனை என்னன்னு காமிக்க முடியும். நிச்சயமாக கேப்டன் வந்து மக்களுக்காக எல்லாம் செஞ்சார். இன்னைக்கு கேப்டன் இல்லாட்டியும் கேப்டனோட வளர்ப்பு தான் இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இன்னைக்கு நிக்கிற ஒவ்வொருத்தருமே எங்க கேப்டன் தான். ஆனால் மக்களாக நீங்கள் இந்த தேர்தல் தேமுதிக எந்த பக்கம் கூட்டணிக்கு செல்லுதோ அந்த கூட்டணிக்கு உங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இந்த கூட்டணிக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்து அமோகமான வெற்றியை நீங்க செய்வீரும். ஏன்னா கேப்டன் உங்க சொத்து, கேப்டன் மகன் நான், நானும் உங்க சொத்து தான். நான் உங்க வீட்டு மகன், உங்க வீட்டு பிள்ளை.
கண்டிப்பாக மீண்டும் வந்து உங்களுக்காக நான் குரல் கொடுப்பேன். இங்க தான் நான் இருப்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லைனாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கு. கண்டிப்பாக மக்கள் நீங்களும் ஆர்வத்தோட இருக்கீங்க. ஏன்னா கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்க கடமை. திரும்பியும் சொல்றேன், கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்கள் கடமை. வரவேற்பு கொடுத்த அனைத்து தேமுதிக தொண்டர்களும் நிர்வாகிகளுக்கும், நம்ம மாவட்ட செயலர் ஷெரீப் சரி, ட்ரிபிள் சென்ட்ரல் சென்ட்ரலும் சரி, எல்லாருக்கும் தேமுதிக தொண்டர்கள் எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவித்து பொதுமக்கள் உங்களுக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.